நிகழ்ச்சியில என் மகன் நல்லா உடுத்தி அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு வரீங்க பீச்சே மாட்டெல்லாம் உருப்பெல்லாம் வாங்கிதான் நாங்க நல்ல பீச்சல தட்டிப்பான கல்விதான் எங்கள் பிள்ளைய நான் வாங்கிட்டு இருக்கேன் அவங்க நிகழ்ச்சியில் உருக்கெல்லாம் பொறுத்து அவங்க வாங்கிக்காது என்ன படிக்குது இல்லாம செஞ்சுப்பாங்க ரொம்ப கஷ்டம் உண்மை பொய்யெல்லாம் சொல்லல தானே பப்பா பேசி ரொம்ப கஷ்டமா இருக்கு எதுவும் தப்பா எதுவும் பேசிடாது நாங்க இருக்கதோ அதான் நிலைமை அங்க பொய்ய பேசுறது உண்மையத்தான் கூப்பிடுறோம் இதுதான் எங்க நிலமையே நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருது அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு வைப்பீங்க இம்மா அது இல்லைங்க அவங்க நிகழ்ச்சியில் உருக்கலாம் கொடுத்து அவங்க வாங்கிக்காது என்னக்கோ படிக்கிது இல்லாமல் செஞ்சுப்பாங்க அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கும்பிட்டு அவங்க இருந்து அனுப்பியிருந்தாங்க அது தெரியும் நல்லவங்க இன்னும் இங்கேயும் எங்களை அனுப்பியிருந்தாங்க ரொம்ப கஷ்டம் தான் உண்மை குய்யெல்லாம் சொல்லிருந்தாங்க பீச்சை எல்லாம் உருப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் மண்டபத்தில் தட்டிப்பான கல்வி தான் எங்கள் பிள்ளையை நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வைத்தி ரொம்ப அப்படித்தான் இன்னைக்கு அந்த நெல்மையில இருக்குது நான் தான்

தயம் செய்து எங்க பிள்ளைக போ எது தப்பா எதுவும் பேசிடாதே நாங்க இருக்கதோ அதான் நிலைமை அங்க பொய்ய பேச கும்புறோம் இதுதான் நிலமையே இதுதான் தூரத்துல கட்டி குடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாடுறோம் நெருப்புடிச்சு அதில் தான் நாங்க வாடுறோம் எங்க ஊர்ல இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க எங்களை பத்தி பெல்மோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க இந்த தோட்டம் நீங்கள் நீங்க அடுத்தது பக்கத்துல இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்க தெரியும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லாதீங்க